நான் டாக்டர் சாம் சேர்மன் ஃபார் சோஷியல் ஜஸ்டிஸ் ஃபார் இன்டர்நேஷனல் ஆன்டி கிரைம் அசோசியேஷன் இந்த நேரத்துல அடையார் டிசி ஆஃபீஸ் வாசலில் நாங்கள் இந்த கம்ப்ளைண்ட் டிசி ஆஃபீஸில் கொடுக்குறோம் இந்த கம்ப்ளைண்ட் எதுக்குன்னா பிளேசஸ் டேக்ஸோம்னு சொல்லி ஒரு பிளேஸ்மெண்ட் கம்பெனி அந்த கம்பெனில வேலைக்கு ஜாயின் பண்ணி அந்த வேலையை மிஸ்யூஸ் பண்ணி பல மாணவர்களை மிஸ்கைட் பண்ணி வேலை வாங்கி கொடுக்குறேன் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி அந்த கம்பெனியில வேலை பார்த்த திவ்யா அலியாஸ் பாண்டி செல்வி அப்படின்ற ஒரு பெண்மணி அவங்களோட டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம் என்னன்னா கிட்டத்தட்ட கம்பெனியோட பணம் மட்டுமே ஒரு ஏழரை லட்சம் ரூபாய் கையாடல் பண்ணிருக்காங்க அது மட்டும் இல்லாம பல மாணவர்கள் கிட்டையும் கையாடல் பண்ணிருக்காங்க இது ரிலேட்டடா முப்பத்தி நாலு நாளைக்கு முன்னாடியே கமிஷன் ஆபீஸ்ல இருந்து ஃபார்வர்ட் ஆகி கிண்டி ஸ்டேஷன் கிண்டி கிரைம்க்கு வந்திருக்கு பட் இது வரைக்கும் யாரும் அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காத வந்ததுனால் இப்ப அடையார் சரகத்துடைய டிசி அதோடைய இன்சார்ஜ் துணை ஆணையரை சந்தித்தோம் அவர் எங்களுக்கு இம்மிடியா ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்ப இன்னொரு கம்ப்ளைண்ட் இது வாங்கி இருக்காங்க எடுக்க போது இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த ஏமாற்றிய நபர் துணை முதல்வருடைய பெயரை மிஸ்யூஸ் பண்ணி நிறைய பேரை மிரட்டிட்டு இருக்காங்க அந்த கம்பெனில இருந்து ஒரு லீகல் அட்வைசரோ யாரோ கான்டாக்ட் பண்ணா கூட துணை முதல் முதலமைச்சருடைய பயன்படுத்தி அவருக்கும் இவருக்கும் தொடர்பு இருப்பதை போல் தவறாக பயன்படுத்தி அதை வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க அவங்க கிட்ட காவல்துறையும் செல்வதற்கு பயனுகிறது இவர் மீது தக்க நடவடிக்கை உடனடியாக பல மாணவர்களும் வாழ்வாதாரத்தையும் பல இளைஞர்கள் வேலை தேடி இவங்க கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்காங்க அவங்களுக்கும் நிவாரணத்தை பெற்று தருமாறு காவல்துறைக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் மற்றும் சட்டத்துறைக்கும் என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன் எத்தனை பேரை ஏமாத்திருப்பாங்க சார் இது வரைக்கும் இப்படி ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் மேல ஸ்டூடெண்ட்ஸ் தேடிட்டு இருக்காங்க அவங்க வேலை தேடுறவங்களதான் டார்கெட் பண்றது பேஸ்புக்ல வந்து ஒரு ஆடே கொடுத்திருந்தாங்க இந்த மாதிரி கவர்மெண்ட் வேலை வாங்கி இது எப்படி இது சாத்தியம் கவர்மெண்ட்ல ஒரு ஜாப் வாங்கணும்னா ஏகப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் இருந்துச்சு போய் நம்ம அட்டன் பண்ணணும் நிறைய எக்ஸாம்ஸ் இதெல்லாம் எழுதணும் வந்து போட்டு நிறைய பேரை கொள்ளையடிச்சிருக்காங்க இதுதான் இந்த லேடி இந்த லேடியோடைய போட்டோ குடும்பமே சேர்ந்து கொள்ளையடிக்கிறது இவங்க தான் இவங்க கொள்ளையடிச்ச பணத்தை அவங்களுடைய ஹஸ்பண்ட் அக்கௌண்ட்டு அவங்களுடைய மாமியார் அக்கௌண்ட்டு மாமியார் அக்கௌண்ட்னு எல்லாருக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண டீட்டெயில்ஸோட நான் இப்போ எல்லாருக்கும் இந்த இடத்துல எவிடென்ஸை ரிலீஸ் பண்ணேன் என்னோட என்னோட பேர் டாக்டர் சாம் ஷேர்மேன் ஹார் சோஷியல் ஜஸ்டிஸ் ஃபார் இன்டர்நேஷனல் அண்ட் கிரைம்